படிக்க தெரியாதா? ஏன் நீ எத்தனை கமாண்ட் போட்டால் படிக்க தெரியாதா? நீ படிச்சுட்டு தானே இருக்கேன். எனக்கு தெரியாதுமே, படிக்க தெரியாது. நான் பள்ளிக்கூடம் பக்கமே போகல. நான் ஆடு மாடு மேய்ச்சிட்டு கிடந்தேன். என்னை கூப்பிட்டு படினா நான் மாட்டுறதுக்கா? எதுக்குடா என்னோட ஒரிஜினல் முடியை நான் ஏன்டா தூங்க மாட்டி வைக்கணும்? பைத்தியக்காரா.
மூன்று மாவட்டத்தை என்ன சொல்லுவாங்க. நான் அதுக்கு தான் தேங்காய் பேச
லைக் நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. பூ இந்த நாய்க்குமே மரியாதையே இல்லை. உன்னை நான் இப்போ பிளாக் பண்ணுறேன் இரு, நீ தேவையே இல்லை இந்த லைவ்ல. நானும் சரி போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்துட்டு இருந்தா உனக்கு டைம் அவுட்டுக்கெலாம் கொடுத்தா பத்தாது, உன்னை பிளாக்கே பண்ணி விட்டுறேன். தோசை சாப்பிட்டான்னா ஓவர் மேலே போயிட்டு இருக்க. எப்படியோ வியூஸ் வந்தா போதும்லாம் நான் நினைக்க மாட்டேன்டா தம்பி. நான் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன், பிளாக் பண்ணி விட்டுருவேன். அம்மா காலை வலிக்குது. வணக்கம் பூ ப்ரோ கிரீஷ் முப்பத்தெட்டு லைக். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. விஐபி கண்ணா வரல வரல வரல. செல்லையா ஹாய். நீங்கள் எந்த ஊர்? நான் அரியலூர் மாவட்டம் அண்ணா. முருகேசன் கமாண்ட் மட்டும் பண்ணாதீங்க நண்பர்களே, ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. அப்படியே செல்லையா நன்றி. கிடா வாடா கிடா. என்ன ரெண்டா ரெண்டு நாளா ஆளை காணோம், எங்கேயோ போய் காய அடிச்சுட்டாங்களா? என்ன சாப்பாடு? நானா தோசை கிடா. சிரிப்பு சூப்பரா, நன்றி. நீங்க சிரிப்பு சூப்பருங்கிற இங்க இந்த இந்த ஸ்வீட் மேன் காதுல நல்லா சத்தமா சொல்லிட்டு போங்க. நான் அவன் வந்து என்ன நான் எப்பெல்லாம் சிரிக்கிறேன்னு என்ன சிரிக்காம சொல்ல சொல்றதுக்கு வேவு பார்த்துட்டு உக்காந்துருக்கான். வீட்டுக்கு போயிட்டு எப்பக்கா வந்த வந்து ஒன் ஹவர் ஆகுதுடா தம்பி.
வாய்ஸு சூப்பரா, thank you. கேட்டுக்கடா இளைய ஸ்வீட் மேன் தம்பி, கேட்டுக்கடா தம்பி. என்ன வேலை பார்க்குற? எதுக்குடா கேட்குறேன்? நான் விவசாய வேலை தான்டா. நான் ஊர்காவல் படையில் இருக்கேன்டா. சூப்பர், நன்றி நன்றி. விமல் ஜான்சன் ஹாய், வாழ்த்துக்கள். வீரபாண்டியன் ஹாய். ஒரு முந்திரி சூப்பராக இருக்கு. அப்படியா ஹரிசங்கர், நன்றி. வீரபாண்டியன் வணக்கம். பட்டாபிராமன் அண்ணா வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. முப்பத்தி ஒன்பதாவது லைக்கு, நன்றி நந்தகுமாரன். ஆமாம் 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 மோகன், ஆமாம். ஆல் ப்ரோ வணக்கம். லைக் நான் லைக்கு போட்டேன். நீங்கள் எந்த ஊர்? நான் அரியலூர் மாவட்டம்.